செவிலியர்களை பணியமர்த்தாதே, அமர்த்தாதே, அமர்த்தாதே, இடைநிலை பணியாளர்களை அமர்த்தாதே.
தமிழ்நாடு அரசு கிராம பகுதி சுகாதார செவிலியர் நலச்சங்கம் மற்றும் கூட்டமைப்பிலிருந்து திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து இன்னைக்கு நாங்கள் போராட்டம் ஒன்று நடத்திட்டு இருக்கோம். அதாவது இது வந்து மாநிலம் முழுவதுமாக நடந்து கொண்டிருக்குது. முதல் கோரிக்கை என்ன அப்படின்னா, நான் மூவாயிரம் வேக்கன்ட் இருக்குது தமிழ்நாடு முழுவதுமா. நாலு வருடத்துக்கு மேல ரெண்டு பணியிடம் மூணு பணியிடம் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இதனால எங்களுடைய மன உளைச்சல் அதிகமாகுது. பன்னிரெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு உட்காந்து பிக்மி த்ரீ ஜீரோன்னு ஒரு ஆப் ஏற்றிட்டு இருக்கோம். எங்களுடைய குடும்பத்தை வந்து எங்களால் வந்து பாதுகாக்கவே முடியல. அதாவது இது வந்து தமிழக அரசுக்கு தெரியுமாங்கிறது தெரியல, இல்லைன்னா எங்க துறை இயக்க இயக்குனர் அவர்கள் இது தெரிவிச்சாங்களான்னு தெரியல. நான்கு வருடத்துக்கு மேல நாங்க வந்து இந்த பணிச்சுமையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதனால மன உளைச்சலுக்கு அதிகமா ஆளாகிறோம். இன்னொன்னு யூவின் ஆப்பு, அதாவது பிக்மி த்ரீ ஜீரோ வந்து தமிழ்நாடு அரசுக்குரியது. அதில் ஆல்ரெடி நாங்க பதிவிட்டு இருக்கோம். ஆனா புதுசா ஒன்றிய அரசுக்காக யூவின் ஆப்னு ஒன்று புதுசா ஆட் பண்ணி இன்னும் எங்களுடைய பணிச்சுமையை அதிகமாக்குறாங்க. ஏற்கனவே காலி பணியிடம், இதுல இன்னும் பணிச்சுமை திணிக்கிறாங்க. எங்களால இது அதாவது இந்த வேலையை வந்து சரிவர செய்ய முடியல. இதனால எங்களோட முக்கியமான பிரதான வேலையான தாய் சேய் நல பணிகள் சரிவர இயங்க மாட்டேங்குது. கர்ப்பிணி பெண்கள் இறப்புக்கு அதிகமான காரணம் எங்களுடைய பணி காலி பணியிடமா இருக்கிறதுனாலதான். அதிகமான வேலை செய்யறதுனால தேவையான வேலையை எங்களால செய்ய முடியல. இதுக்காக மாநிலம் முழுவதுமா நாங்க போராட்டம் பண்றோம். முதற்கட்டமா இப்ப திருநெல்வேலி மாவட்டத்துல பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு வந்து தமிழக அரசு சரியான பதில் எங்களுக்கு தரலைன்னா நாங்க மேற்படி மாநிலத்துல வந்து இது வந்து பெரிய ஒரு உண்ணாவிரத போராட்டமா நாங்க நடத்த போறோங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.
திருநெல்வேலியில மட்டும் நாற்பத்தஞ்சு இடம் வேக்கண்டா இருக்கு.
என்னோட பேர் வந்து அஜிதா. நான் வந்து செயலாளரா இருக்கேன்.